Hi friends, welcome to the Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மஷ்ரூம் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். இதோட பட்டை லவங்கம் ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதோட இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு நாலு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தயிர் சேர்த்து அதையும் ஒரு வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு நாலு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இதோட மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வந்து அஞ்சு நிமிஷத்தில் வேகக்கூடியது. அது நம்ம அரிசி போடும்போது சேர்த்தாலே உடையாமல் வரும். அதனால் நான் இப்போ இந்த டைமில் தான் நான் சேர்த்துப்பேன். இதை நம்ம ஒரு கலர் கலரிக்கலாம். உப்பு காரம் இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி வருது. இந்த டைமில் நம்ம வந்து தம் போட்டுடலாம். கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ திறந்து பார்த்தா நல்லா வெந்து வந்திருக்கு, பூ போல் வந்திருக்கு. ரைஸ் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, bye.